இருக்கிற சொத்துக்களை சூறையாடவில்லை, அடுத்தவர்களுடைய சொத்தை நான் பார்த்து ஆசைப்படவில்லை. இப்படி இந்த வாழ்க்கையில் அல்லாஹ் அல்லாஹ் என்று அன்பாக வாழ்ந்தவன் நான், அல்லாஹுவை நினைத்து வாழ்ந்தவன் நான், அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக வாழ்ந்தவன் நான். அந்த தூய்மையோடு இப்பொழுது நான் என்னுடைய மலக்குல் மௌத்தை நான் சந்திக்கிறேன், என்னுடைய மலக்குல் மௌத்தை நான் சந்திக்கிறேன். மலக்குகளுடைய நன்மாராயத்தோடு நீ கவலைப்படாதே, நீ அச்சப்படாதே, நீ பயப்படாதே, உனக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனம் இருக்கிறது, உன் உற்ற தோழர்களாக இம்மையிலும் மறுமையிலும் நாங்கள் இருப்போம் என்கிற அந்த மலக்குகளுடைய நன்மாராயத்தோடு மென்மையாக உயிர் பறிக்கப்பட்டு மென்மையாக உயிர் பறிக்கப்பட்டு சுவர்க்கவாதிகளுடைய பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிற எல்லியூன் என்ற ஏட்டிலே என்னுடைய பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சந்தோஷமாக உயிரை திறந்த ஒரு ஆத்மா, என்னை குளிப்பாட்டுகிறார்கள், யார் என்னோடு பேசுகிறார்கள், யார் என்னை நினைத்து அழுகிறார்கள், யார் என்னை பற்றி கவலைப்படுகிறார்கள், யார் என்னை பற்றி நல்லது பேசுகிறார்கள், எதுவும் தெரியாமல் வெறும் ஒரு சடமாக, வெறும் ஒரு ஜனாசாவாக யாரோ என்னை உருட்டி பிரட்ட எதுவும் பேச முடியாமல் நான் இருக்கிறேன். என் வீட்டு சொத்துக்கள், என் என் வீட்டினுடைய செல்வங்கள், என்னுடைய ஆடம்பரங்கள், என்னுடைய அத்தனையும் களையப்பட்டு நான் வெறுமனே ஒரு சொரசொரப்பான துணியில், ஒரு கபன் துணியில், அதுவும் யாரோ ஒருத்தர் விலை கொடுத்து வாங்கி கொடுத்த துணியில், இப்பொழுது வெள்ளை துணியில் சுற்றப்பட்டு நாலு பேர் சுமந்து போகிற நிலையில் நான் இந்த பூமியின் நல்ல ஆத்மா, அல்லாஹ்வுடைய அன்பை பெற்ற ஆத்மா, யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா, அமைதி அடைந்த தூய்மையான ஆத்மாவே, இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்லியா, உன்னுடைய ரப்பிடத்திலே நீ தூய்மையாக உன்னுடைய ரப்பால் பொருந்திக் கொள்ளப்பட்ட நிலையிலே நீ திரும்பி வா என்ற அந்த அழைப்போடு, அல்லாஹ்வினுடைய அழைப்போடு என்னுடைய நேசனிடத்தில் அந்த நேசனுடைய கருணையின் பால் என்னை அழைத்துச் செல்லுங்கள், வேகமாக கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லி அந்த என்னுடைய என்னை தூக்கி போகிற என்னுடைய சகோதரர்களிடத்தில் நான் சொல்லிக் கொண்டு போகிற ஒரு ஒரு ஆத்மா. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்பொழுது நான் ஒரு மையவாடிக்கு வந்திருக்கிறேன், ஒரு பள்ளி வளகுக்குள் வந்திருக்கிறேன். எனக்கென்று தோண்டப்பட்ட ஒரு கபரு, அந்த கபருக்குள் என்னை இறக்கி வைக்கிறார்கள், என்னை இறக்கி வைக்கிறார்கள். அந்த கபருக்குள்ளே வைத்து எனக்கு மேலே ஒரு பலகையையும் வைத்து அதற்கு மேலே மண்ணை அள்ளி போட்டு என்னை மூடி விட்டார்கள். இந்த உலகத்திற்கும் எனக்குமான எல்லா தொடர்புகளும் முடிந்து விட்டன. என்னால் எதுவும் பேச முடியாது, என்னால் புரண்டு படுக்க முடியாது, யாரிடத்திலும் உதவி தேட முடியாது, அழ முடியாது, கெஞ்ச முடியாது, என்னை காப்பாற்றுங்கள் என்று கதற முடியாது. தன்னம் தனியாக அந்த இருமை நிறைந்த வீட்டிலே, அந்த கருமையான வீட்டிலே, புழுக்களும் பூச்சிகளும் நிறைந்த அந்த திடலிலே எனக்கென்று ஒரு பாதுகாப்பான ஆடை இல்லாமல், ஒரு பாதுகாப்பான சூழல் இல்லாமல், ஏனோ தானோ என்று நான் வீட்டிலே இருக்கிற பொழுது ஃபேன் இல்லாமல் தூங்கியதில்லை, ஏசி இல்லாமல் தூங்கியதில்லை. நான் வீட்டிலே இருக்கிற பொழுது என்னுடைய பஞ்சனை மெத்தையில் அதற்கு மேலே ஒரு விரிப்பு விரித்து நான் எவ்வளவு கண்ணியமாக தூங்கினேன். வெறும் மணலிலே, வெறும் மண்ணிலே என்னை அப்படியே கிடத்தி விட்டு போகிறார்கள். போனதோடு மட்டுமல்ல, எனக்கு மேலே மண்ணை அள்ளி போட்டு பாரம் ஏற்றி என்னை மூடிவிட்டு போகிறார்கள். அன்புக்குரிய உறவுகளே, இந்த நாள் எனக்கும் உங்களுக்கும் வரப்போகிறது. இப்பொழுது கபரு குழிக்குள் நான் தன்னந்தனியாக இருக்கிறேன். இப்பொழுதுதான் விழித்து பார்க்கிறேன் உறவுகளே, எனக்கான கேள்வி கணக்குக்குரிய நேரம். முங்கர் நக்கீர் வருகிறார்கள். என்னை விட்டு நான் நேசித்த அத்தனை உறவுகளும் போய்விட்டார்கள். என்னுடைய மனைவி என்னுடைய கபருக்கு பக்கத்திலே இல்லை. நான் ஓடி ஓடி பார்த்த என்னுடைய பிள்ளைகள் இல்லை. நான் ஓடி ஓடி நேசித்த என்னுடைய நண்பர்கள் இல்லை. என்னுடைய உறவுகள் இல்லை. ஏன் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை கூட என்னுடைய கபருக்கு பக்கத்திலே இல்லை. எல்லோரும் தன்னந்தனியாக விட்டு விட்டு போய்விட்டார்கள். இப்பொழுது விழித்து பார்க்கிறேன். ஒரு ஆச்சரியம், ஒரு ஆச்சரியம். யாரோ இரண்டு பேர் என்னை எழுப்பி இருப்பாட்டுகிறார்கள், என்னை எழுப்பி இருப்பாட்டுகிறார்கள். மன் ரப்புக, மன் ரப்புக, உன்னுடைய ரப்பு யார்? வமா தீனுக, உன்னுடைய தீன் என்ன என்று கேட்கிறார்கள். இப்பொழுது நான் இந்த பூமியில் அல்லாஹுக்காக வாழ்ந்தவன் அல்லவா? இந்த பூமியில் அல்லாஹுடைய நேசத்திற்காக வாழ்ந்தவன் அல்லவா? அல்லாஹு அக்பர் என்று சொன்ன பொழுதெல்லாம் சுஜூது செய்தவன் அல்லவா? அந்த சுஜூதின் ஆனந்தத்தில் சந்தோஷம் அடைந்தவன் அல்லவா? என்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் அல்லாஹுக்காக செலவழித்தவன் அல்லவா? என்னுடைய கண்ணீர் சொட்டுக்கள் கூட அல்லாஹுக்காகத்தானே இந்த பூமியில் சிந்தப்பட்டன. எனவே நான் பார்த்தவுடன் சொல்கிறேன், கேட்டவுடன் சொல்கிறேன், ரப்பி அல்லாஹ், ரப்பி அல்லாஹ், என்னுடைய ரப்பு அல்லாஹ் தான் என்று சொல்கிறேன். என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்கிறேன். இதோ இந்த மனிதர் யார் என்று கேட்ட பொழுது, இவர்தான் நான் இந்த பூமியில் உயிரை விட மேலாக நேசித்த மனிதர். என்னுடைய வாழ்க்கையின் அத்தனையையும் இவருக்காகத்தான் அர்ப்பணித்தேன். என்னுடைய சந்தோஷங்கள், என்னுடைய துக்கங்கள், என்னுடைய வாழ்க்கையில் அத்தனையும் இவர் காட்டித் தந்த முறைப்படி இருக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன். அதற்காக எல்லா எதிர்ப்புகளையும் தாங்கிக் கொண்டேன், எல்லா பிரச்சனைகளையும் சகித்துக் கொண்டேன். இவருடைய வாழ்க்கையை அடியொட்டி நடக்க வேண்டும் என்பதற்காக எத்தனையோ அவமானங்களை சந்தித்தேன். இவர் என்னுடைய உயிரிலும் மேலான தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த தைரியமான பதிலோடு, நாவுறுதி மிக்க பதிலோடு எனக்காக சுவனத்து வாசல்கள் மண்ணறைக்குள் திறக்கப்படுகின்றன. எனக்காக சுவனத்து வாசல்கள் மண்ணறைக்குள் திறக்கப்படுகின்றன. நான் ஓதிய குர்ஆனும் நான் தொழுத தொழுகைகளும் எனக்கு தோழர்களாய் என்னுடைய தலைமாட்டிலும் கால்மாட்டிலும் வந்து நிற்க, நீ ஒரு புது மாப்பிள்ளை போன்று இந்த மண்ணறைக்குள் இருந்து கொள் என்ற மலக்குகளுடைய நன்மாராயத்தோடு சந்தோஷமான நிம்மதியான ஒரு வாழ்க்கையை மண்ணறைக்குள்.